கிறிஸ்துவுக்குள் அன்பான பிளெஸிங்ஸ் எஃப்எம் ரேடியோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்தில் இருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார். யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் முப்பத்தி எட்டாம் வசனம். நாம் இன்று பார்க்க போகும் பாடல் மான்கள் நீரோடை வாஞ்சிப்பது போல் என் ஆத்துமா வாஞ்சிக்குதே என்ற பாடல். இந்த அருமையான பாடலை இயற்றியவர் மார்ட்டி நைஸ்ட்ராம் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி சியாட்டிலில் வாஷிங்டனில் பிறந்தார். பெற்றோர் டான் எலைஜி நைஸ்ட்ராம் அவர்கள். அவர்கள் சியாட்டிலில் பள்ளி ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு கோடை விடுமுறை என்பதால் சியாட்டிலில் இருந்து டல்லாஸில் உள்ள கிரைஸ்ட் ஃபார் நேஷன்ஸ் இன்ஸ்டிடியூட்டுக்கு சென்று சம்மர் டேர்ம் கோர்ஸ் செய்ய சென்றார்கள். சியாட்டிலில் இருந்து டெக்சாஸுக்கான பயணத்தில் மிகப்பெரிய தேடல் இருந்தது. இருபத்தி நான்கு வயது நிரம்பிய அவர்கள் விரும்பிய பெண்ணை கண்டு கொள்வதற்காகவே கிரைஸ்ட் ஃபார் நேஷன்ஸ் இன்ஸ்டிடியூட்டுக்கு வந்தார்கள். ஆனால் அவர்களுக்குள் நல்ல உறவு ஏற்படவில்லை. அந்த இளம் பெண்ணுடன் தன்னுடைய வாழ்க்கை அமைய போவதில்லை என்று தெரிந்து கொண்டார்கள். அவர்கள் மிகுந்த ஆசையுடனும் எதிர்பார்ப்புடனும் தேடி வந்த பயணம் வீணாகிவிட்டதால் மிகவும் மனம் உடைந்து போனார்கள். டல்லாஸில் கனவுகளுடன் கோடை காலத்தை செலவழிக்க நினைத்தது எல்லாம் வீணாகிவிட்டதை எண்ணி மிகவும் விரக்தி அடைந்தார்கள். கோடை காலத்தை டல்லாஸில் கழிக்க அவர்கள் விரும்பவில்லை. மிகவும் மன அழுத்தத்துடன் காணப்பட்டார்கள். அங்கு அவர்களோடு ரூம்மேட்டாக இருந்த ஒரு நல்ல கிறிஸ்தவ நண்பர் இருந்தார். நண்பர் அவர்களிடம் மனதை ஒருமுகப்படுத்த உபவாசம் இருக்குமாறு கேட்டுக்கொண்டார்கள். தேவனுக்கு நேராக நம்மை திருப்பிக் கொள்வதற்கு உபவாசம் சிறந்தது என்று கூறினார்கள்.
தண்ணீர் மட்டுமே உட்கொண்டு உபவாசத்தை தொடங்கிய போது அவர்கள் கூறுகின்றார்கள், உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் என் ஆத்துமா தேவனுக்காக தாகம் எடுத்ததாக சொல்ல முடியாது. அவர்கள் நேசித்த பெண்ணிற்காக மனம் உடைந்து இருந்தார்கள். உபவாசத்தை தொடர்ந்த போது இந்த உலகத்தின் ஆசைகள், மாம்சத்தின் இச்சைகள் எல்லாம் குறைய ஆரம்பித்தது. மனதின் ஆவியோ தேவனோடு தொடர்பு கொள்வதற்கு மிகவும் வாஞ்சித்தது. உபவாசம் இருந்த பத்தொன்பதாவது நாளில் ஆண்கள் விடுதியில் இருந்த பியானோவில் அமர்ந்தார்கள். பியானோ ஸ்டாண்டில் பரிசுத்த வேதாகமம் திறக்கப்பட்ட நிலையில் இருந்தது. சங்கீதம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் கண்களில் பதிந்தது. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல் தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. வசனத்தை வாசித்தவுடன் முதல் வசனத்தை வைத்து உடனடியாக பாடலாக எழுத ஆரம்பித்து சில நிமிடங்களுக்குள் முழு பாடலையும் கோரஸையும் எழுதி முடித்தார்கள். பியானோவில் பாடலை அழகாக இசைத்து பாடினார்கள். அவர்களுக்கு இந்த பாடலை யாரிடமும் காட்ட வேண்டும் என்ற ஆசை இல்லை. திரும்பும் போது டேவ் பட்டபாக் என்ற நண்பரிடம் கொடுத்தார்கள். அவர்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பயிற்றுவித்தார்கள். இந்த பாடல் அங்கு எல்லாருக்கும் மிகவும் பிடித்த பாடலாக மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு மாரநாதா சிங்கர்ஸ் இந்த பாடலை வெளியிட்டார்கள். இந்த பாடல் உலகின் பல மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டு விரும்பி பாடப்படும் பாடலாக உள்ளது. கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதியிருக்கிறார்கள். ஓரல் ராபர்ட்ஸ் யூனிவர்சிட்டியில் இசைக்கல்வி பயின்றார்கள். பத்து வருடங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் நைஸ்ட்ராம் அவர்கள் சியோல் கொரியாவில் நடைபெற்ற வர்ஷிப்பிங் கான்ஃபரன்ஸில் அங்கிருந்த ஒரு லட்சம் கொரியன்ஸ் இணைந்து முதலாவது பாடலாக இந்த பாடலை உற்சாகமாக பாடியதை கேட்டபோது மெய்சிலிர்த்து போனார்கள். இந்த பாடல் கிறிஸ்துவே நம் வாழ்வின் முக்கிய அம்சமாக இருக்க வேண்டும் என்ற விருப்பத்தை வெளிப்படுத்தும் பாடலாகும். முதல் ஸ்டான்சாவில் மான்கள் நீரோடையை வாஞ்சிப்பது போல நம்முடைய ஆத்துமா கிறிஸ்துவை வாஞ்சிக்க வேண்டும். சங்கீதம் அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரட்டதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. இந்த வாஞ்சையை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்றால் சங்கீதம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே அவரை தொழுது கொள்ள வேண்டும். கோரஸில் சங்கீதம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம், கர்த்தர் என் பலனும் என் கேடகமுமாயிருக்கிறார். என் பலனும் என் கேடகமுமாயிருக்கிற என் ஆத்ம நேசரை நான் எப்போதும் ஆராதிப்பேன்.
இரண்டாம் ஸ்டான்சாவில் கிறிஸ்து நமக்கு நண்பராக, சகோதரராக, ராஜாவாக இருக்கிறார். இந்த உலகத்தில் உள்ள உறவுகளைக் காட்டிலும் மிகவும் அதிகமாக என் ஆத்ம நேசரை நேசிக்கிறேன் என்று எழுதியிருக்கிறார்கள். தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. மார்க்கு பனிரெண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். மூன்றாம் ஸ்டான்சாவில் அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் என் ஆத்ம நேசர்தான் வேண்டும். I want you more than gold and silver, only you can satisfy. You alone are the real joy giver and the apple of my eye. உம்முடைய கண்கள் எங்கள் மேல் எப்போதும் நோக்கமாயிருக்க வேண்டும். என் ஆத்துமா படுகுழியில் இறங்காதபடி அவர் அதை இரட்சிப்பார். ஆகையால் என் பிராணன் வெளிச்சத்தை காணும். யோபு முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். இருபத்தி நான்கு வயது வாலிபனாக வறண்டு தோய்ந்து போயிருந்தவர்கள் உண்மையாய் வாஞ்சையோடு தேடின போது தேவன் அவர்களுக்கு ஆறுதல் கொடுத்தார். சியாட்டிலை சேர்ந்த ஜெனி என்ற பெண்ணை திருமணம் செய்து நேத்தன், பெஞ்சமின் என்ற இரு மகன்கள் பிறந்தார்கள். உலகம் முழுவதும் சுற்றித் திரிந்து சந்தோஷமாக ஊழியம் செய்து வந்தார்கள். உலகம் முழுவதும் இந்த பாடல் அநேகருக்கு ஆறுதல் தரும் அருமையான பாடல் ஆகும். பயங்கரமான இந்த கொள்ளை நோய் காலத்தில் நமக்கு தேவையானது கர்த்தருடைய பலனும் கேடகமும் ஆகும். நாம் சோர்ந்து போகாமல் நம்முடைய ஆத்ம நேசரை நேசித்து வாஞ்சித்து தேடுவோமானால் நன்மையினால் நம் வாயை திருப்தி ஆக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் நமது வயது திரும்ப வாழ வயது போல் ஆகிறது. நாம் நமது ஆத்ம நேசரை வாஞ்சித்து இந்த அருமையான பாடலை நாம் பாடுவோமா?
மான்கள் நீரோடை வாஞ்சிப்பது போல் என் ஆத்மா வாஞ்சிக்குதே. நீர் மாத்திரம் எந்தன் ஆத்மநேசர், உம்மை ஆராதிக்கிறேன். மான்கள் நீரோடை வாஞ்சிப்பது போல் என் ஆத்மா வாஞ்சிக்குதே. நீர் மாத்திரம் எந்தன் ஆத்மநேசர், உம்மை ஆராதி.